லூகா எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினாறு வசனங்கள் ஒன்பது முதல் பதினைந்து முடிய ஆகையால் நான் உங்களுக்கு சொல்கிறேன் நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு உங்களுக்கு நண்பர்களை தேடிக் கொள்ளுங்கள் அது தீரும் பொழுது அவர்கள் உங்களை நிலையான உறைவிடங்களில் ஏற்றுக்கொள்வார்கள் மிகச் சிறியவற்றில் நம்பத்தகுந்தவர் பெரியவற்றிலும் நம்பத்தகுந்தவராயிருப்பார் சிறியவற்றில் நேர்மையற்றவர் பெரியவற்றிலும் இருப்பார் நேர்மையற்ற செல்வத்தை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவராய் இருந்தால் யார் உங்களை நம்பி உண்மை செல்வத்தை ஒப்படைப்பார் பிறருக்கு உரியவற்றை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவர்களாய்ப் போனால் உங்களுக்கு உரியவற்றை உங்களுக்கு கொடுப்பவர் யார் எந்த வீட்டு வேலையாலும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார் அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார் நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது பண மிக்க பரிசேயர் இவற்றையெல்லாம் கேட்டு இயேசுவை ஏளனம் செய்தனர் அவர் அவர்களிடம் கூறியது நீங்கள் உங்களை மக்கள் முன் நேர்மையாளராக கொள்கிறீர்கள் கடவுள் உங்கள் உள்ளங்களை அறிவார் நீங்கள் உங்களை மக்கள் முன் உயர்ந்தவர்களாக காட்டிக்கொள்வது கடவுள் பார்வையில் அருவருப்பாகும் இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே முகப்புகள்